Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா ரொம்ப நலமாக இருக்கேன். அதுக்கு முன்னாடி என் நைட்டி புதுசு நல்லா இருக்கா பாருங்க, சூப்பராக இருக்கா? கொஞ்சம் கழுத்து தான் பெருசாக இருக்குது. ஓகே, நம்ம எங்கே போக போகிறோம்? இது நான் டிமார்ட்டில் வாங்கினது, பெரிய விலைலாம் இல்லை. இது விலை பாருங்கள், ஐயோ விலை பாருங்கள், இவ்வளோதான் விலை, ஒன் சிக்ஸ்டி எயிட். ஓகே, இன்றைக்கி நான் என்ன புது நைட்டி போட்டு நான் என்னத்தை உங்களுக்கு காட்ட வந்திருக்கேன் என்றால், எனக்கு இன்றைக்கி நிறைய கிஃப்ட்டு கிடச்சிருக்கு. இந்த பைக்கில் என்ன இருக்குது, இந்த பைக்கில் இருக்குது, இந்த பை என்ன, இது என்ன, எல்லாம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எனக்கு என்னென்ன கிஃப்ட்டு கிடச்சிருக்கு, இதில் ரொம்ப எனக்கு எது பிடிச்சிருக்கு அதை காட்ட போகிறேன். எல்லா கிஃப்ட்டுமே பிடிச்சிருக்கு. இந்த கிஃப்ட்டு யார் தந்தாங்க, எங்கேருந்து வந்தது, அதை பார்க்கலாம் வாங்க. இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா, ஒரு வாட்ச் எங்கள் பையனுக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. இது இவ்வளோ பெரிய வாட்ச்லாம் நான் இப்போ கட்டினது இல்லை. நான் எப்போவுமே கோல்டன் வாட்ச், சின்ன வாட்ச் தான் கட்டுவேன். எனக்கு என் பிள்ளைங்க எது பிடிச்சாலுமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டேன், நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். வாட்ச் பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள். எங்கள் பையன் எனக்கு இந்த வாட்ச் வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு, ஆசையாக கொடுத்தாரு. சொன்ன அந்த வாட்ச் பார்க்கும் போதெல்லாம் அந்த வாட்ச் முள் எப்படி ஓடுதோ அதே மாதிரி நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும், அதுதான் என் ஆசைன்னு சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப சென்டிமெண்ட்ஸாக பேசினார். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வாட்ச் நல்லா இருக்கா சொல்லுங்கள். நான் கடைக்கு அந்த வாட்ச்லாம் கட்டிட்டு போகிறதில்ல. ஏன்னா வேலை பார்க்குறது நம்ம நல்ல ஆஃபீஸ் வேலை பார்த்தா வாட்ச்லாம் கட்டலாம். நம்மளே எடுபடி வேலை பார்க்குறோம், அதுக்கு இந்த வாட்ச்லாம் கட்ட வேண்டாம். அதனால் இந்த வாட்ச் நல்லா இருக்கா சொல்லுங்கள். எங்கள் பையன் வெளி வெளியூருக்கு பிறந்தார் பார்த்தீங்களா? இப்போது வந்து ஒரு மாதம் லீவுக்கு வந்திருக்காரு. அடுத்த மாதம் போயிடுவார். எனக்கு எப்போவுமே ரெண்டு பசங்க, என் மருமகா கொடுக்குற கிஃப்ட்லாம் நான் ரொம்ப பத்திரமா வைப்பேன். யூஸ் பண்ணுறனோ பண்ணலையோ, யூஸ் பண்ணால் வம்பாயிரும்னு சொல்லிட்டு அதை பத்திரமா வைப்பேன். இது என்றைக்கே நான் கட்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? அடுத்து இந்த ஒரு சாரீ ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் அவர் இது எங்கேருந்து வாங்கினார், என்ன வாங்கினார் நான் கேட்கல. ஏன்னா அவர் இந்தியா வரும்போது நான் ஊருக்கு போயிட்டேன் பார்த்தீங்களா. பின்ன அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நாங்கள் மீட் பண்ணுறோம். இந்த ஒரு சாரீ வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா வந்து டார்க் ப்ளூவில் வந்து கோல்டன் கலரில் பார்டர் இருக்குது. ரொம்ப ஹெவியாக இருக்குது. காஞ்சிபுரம் சொல்கிறாரு. அதனால் அது ப்ளவுஸ்லாம் உள்ளே இருக்குது. நல்லா இருக்கா மம்மி? அவருக்கு சாரீக்குன்னா எடுக்க தெரியாது, இருந்தாலும் அவர் இஷ்டத்துக்கு எடுத்திருக்காரு. எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒன்றா ரொம்ப ஹெவியாக இருக்குது. நான் எங்கே நான் மோஸ்ட்லி சாரீலாம் கட்டுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது மேரேஜு ஃபங்க்ஷன்லாம் கட்டுவேன். அதனால் இந்த சாரீ வந்து உங்களுக்கு கலர் நல்லா இருக்கா சொல்லுங்கள். எனக்கு கட்டினா எப்படி இருக்கும் சொல்லுங்கள். இப்படிதான் இருக்கும். நான் இன்றைக்கி கட்டுற அன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் ஒரு சாரீ பாருங்கள். நெக்ஸ்ட் சாரீ பார்க்க வேண்டாம். நெக்ஸ்ட் எங்கள் பையன் வேறு எனக்கு என்ன கொடுத்துருக்காரு அதை பார்க்கலாம்.
நான் எதுவுமே பெருசாக கிஃப்ட் எதுவும் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு கிஃப்ட்டே என் பசங்க, என் பேத்தி, என் மருமக தான். நான் வேலைக்கு போகும்போது சும்மா சாப்பாடு பையன் எல்லாம் கொண்டு போவேன். சில நேரத்தில் வீடியோ கால் பண்ணும்போது சொல்லுவார், ஏன் மம்மி இதை கொண்டு போகிறீங்கன்னு. நான் சொன்னேன், நல்ல பேக்கே ஒன்றும் இல்லைம்மா, நீ வரும்போது பேக் வாங்கிட்டேன்னு. அவருக்கு பிடிச்ச மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி பேக்காக வாங்கிட்டு வந்திருக்காரு. இது இப்போ நல்ல நல்ல பேக்லாம் நான் எப்படி நான் யூஸ் பண்ணுவேன் சொல்லுங்கள். இது எங்கன்னா ஜம்முன்னு எங்கன்னா பார்ட்டி போனால், ஜம்முன்னு எங்கன்னா ஊர் சுற்றி பார்க்க போனால், வேலைக்கு போகிறதுக்கு எதுக்கு? அதனால் இந்த ஒரு பேக் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதுவும் நல்லாயிருக்கு. அவர் டெய்லி நான் வேலைக்கு போகிற மாதிரி, தண்ணி பாட்டில் வைக்கிற மாதிரி, டிஃபன் வைக்கிற மாதிரி இது ஒரு பேக் வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா இருக்கா பாருங்கள். இது ஒரு பேக்காக இப்படி இருக்குது, ஏதோ சட்டை துணி மாதிரி இருக்குது. இப்படி வச்சு இப்படி கையில் பிடிச்சிக்கலாம். அது மார்க்கெட் போனால் இது ஒன்று வாங்கியிருக்காரு. இது இவ்வளவும் அவர் வாங்கிட்டு வந்தது. ஓகே. பின்ன இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்குன்னா, நான் ரெண்டு மாதமாக ரெண்டு தடவை ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். ஒரு ஒரு தடவை போகும்போது வாங்கிட்டு வரணும் வாங்கிட்டு வந்துடும் மறந்துடுவேன். இப்போ பையன் ஊரில் இருக்கும்போது நான் சொன்னேன், ஏம்மா எனக்கு இந்த மாதிரி பொருள்லாம் வேணும், கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு. சரி மம்மி வாங்கிட்டேன், வாங்கிட்டு வந்துட்டாரு. அவன் என்ன ஏதுன்னு பார்த்துடலாமா? பச்சை கற்பூரம் மும்பையில் கிடைக்கிது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஆனால் நம்ம ஊர் பச்சை கற்பூரத்துக்கும் தமிழ்நாடு பச்சை கற்பூரத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் பூஜையில் வந்து அடிக்கடி பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுவேன். என் பர்ஸில் பச்சை கற்பூரம் வைப்பேன், நகை வைக்கிற டப்பாவில் பச்சை கற்பூரம் வைப்பேன், சாமி பெட்டியில் பச்சை கற்பூரம் வைப்பேன். ரொம்ப நான் டிப்ரெஷனாக இருக்கும் போது பச்சை கற்பூரத்தை கையில் எடுத்துட்டு முருகா போற்றி நூறு தடவை சொ நூறு நூற்றி எட்டு தடவை சொன்னாலுமே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் பச்சை கற்பூரம் அருகே யூஸ் பண்ணுவேன். இது நாகர்கோயிலேருந்து எங்கள் பையன் வாங்கிட்டு வந்தார். அப்போ கேட்டால், மம்மி வேறு என்ன வேணும்? வேற சொன்னேன், எனக்கு சந்தனம் வேணும், சந்தன பொடி வேண்டாம், சந்தன வில்லன்னு சொன்னோடனே இந்த சந்தன வில்லம் பாருங்கள். இங்கே மும்பையில் வந்து இந்த சந்தன சந்தன் பவுட்ரு கிடைக்கும், இது கிடைக்காது. இது மூணு வாங்கிட்டு வந்துட்டாரு. பின்ன அது பிரச்சனை பின்ன இது குங்குமம் அவராகவே பூஜைக்கு உங்களுக்கு ச சந்தனம் மட்டும்தான் வாங்கியிருக்கு, குங்குமம் அவராகவே இஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. பின்ன அதுக்கப்புறம் ஜவ்வாது வாங்கிட்டு வந்துருக்காரு. இதெல்லாம் வந்து எப்போவுமே எனக்கு எங்கள் பெரிய பையன் தான் பார்த்து பார்த்து வாங்கி தருவார். எப்போ ஊருக்கு போனாலும் பூஜை பொருள் என்ன வேணும் ஏது வேணும்னு வாங்கிட்டு வருவார். பின்ன வருஷம் வருஷம் வீட்டில் நாங்கள் பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து இதெல்லாம் வாங்குவோம். இப்போ இந்த வருஷம் வீட்டில் ஒன்று உட்கார வைக்கல பார்த்தீங்கன்னா, சாமி ஸ்தாபனம் பண்ணல, அதெல்லாம் ஒன்று வாங்கலை. அதனால் பச்சை கற்பூரம் நீங்களுமே டிப்ரெஷனாக இருந்தாலுமே, மன வருத்தத்தில் இருந்தாலுமே, பணம் சேர மாட்டுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொன்னால் இதை கண்டிப்பாக உங்கள் பர்ஸில் ஒரு துண்டு வைங்க. வச்சு தான் பாருங்களேன். கிச்சனில் ஒரு துண்டில் ஒரு ஓரத்தில் ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க, உங்கள் பர்ஸில் வைங்க, நீங்கள் வச்சு பண்ணி பாருங்கள். இது எனக்கு எப்படியும் குறைஞ்சதுக்கு ஒரு அஞ்சு ஆறு மாதம் நடக்கும். நான் எப்போ பூஜை பண்ணாலுமே பச்சை கற்பூரம் போய் யூஸ் பண்ணுவேன். இதெல்லாம் நாகர்கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தது.
இடையில ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாமா? எனக்கு யூடியூப்காரன் தான் பிரேக் கொடுக்க மாட்டேங்கிறான், நானே எனக்கே பிரேக் எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எத்தனை பேர் இந்த இந்த பபுள்ஸ் பேப்பர் பார்த்துருப்பீங்க? இங்கங்க இப்படி உடைக்கும் போது நான் சின்ன பிள்ளை போடும்போது ஸ்கூல்லாம் போயிட்டு வரும்போது ரோல்ல எல்லாம் இப்போ கிடக்கும் பார்த்தீங்களா, எடுத்து எடுத்து ஒரு முக்கில் உடச்சி உட்காந்து உட்காந்து இப்படி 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 உடைப்பேன். இப்போ அன்னைக்கு கிரைண்டருக்கு எனக்கு பேக் பண்ணி தந்தாங்க பார்த்தீங்களா, இதை பார்த்த உடனே நான் கொஞ்ச நேரம் உட்காந்து இப்படி உடைச்சேன். இதை நம்ம உடைக்கும் போத நம்ம மைண்டெல்லாம் பார்த்தீங்களா இந்த இந்த முட்டை மேலே போதா, அப்போ நான் வந்து சில விஷயம் வந்து நம்ம டென்ஷனாக வருத்தமாக இருந்தாலுமே அது வந்து நம்ம மறந்துடுறோம் பார்த்தீங்களா. நீங்கள் எத்தனை பேர் சின்ன பிள்ளைல இப்படிலாம் வந்து வச்சு விளையாண்டுருப்பீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு இது பார்த்த உடனே எனக்கு ஸ்கூல் ஞாபகம், என் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம். இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவேன், ஒரு தடவை நீ அமுக்கணும், ஒரு தடவை நான் அமுக்குவேன்னு மாற்றி மாற்றி இப்படி அமுக்கி அமுக்கி உடச்சிட்டு இருப்போம். உங்களுக்கு இது மாதிரி சின்ன பிள்ளை அனுபவம் எதுவும் இருக்கா சொல்லுங்க. கடைசி ஃபைனல் டப். ஓகே, இன்னொரு தடவை பச்சை கற்பூரத்தை பற்றி பேசுவோமா? உங்கள்கிட்ட கார் இருக்குன்னா அந்த கார் ஃப்ரெஷ்னர்லாம் வைக்காதீங்க, அதெல்லாம் கெமிக்கல். ஒரு சின்ன ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, இல்லை இந்த டேஷ்போர்டில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை தினம் போடுங்களேன். அந்த வைப்ரேஷனும் நல்லாவும் இந்த மன இந்த மனத்துக்கு கொலசாமி சாக்ஸ் சாக்ஸ் ஓடி வருவார், முருகப்பெருமாள் ஓடி வருவார், வியாபாரமும் நல்லா இருக்கும். உங்கள் வண்டியில் வந்து உங்கள் வர பேசஞ்சர் கேட்பாங்க, நீங்கள் என்ன ஃப்ரெஷர் ஃப்ரெஷர் என்ன சொல்லுவீங்க, என்ன ப்ரெஷர் யூஸ் பண்ணுறீங்கன்னு ப்ரெஷர் சொல்ல தெரிய மாட்டேங்குது, என்ன ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். தினம் வேண்டாம், நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு நாள் இவ்வளோ இவ்வளோ பெருசு எடுத்து போட்டான்னு வச்சுக்கோங்க. என் பூஜை ரூமில் நான் காலையில் மட்டும்தான் விளக்கு வைப்பேன், சாயங்காலம் நேரத்துக்கு டைம் இல்லை பார்த்தீங்களா. இருபத்தி நாலு மணி என் பூஜை ரூமில் அப்படி நறுமணம் இருக்கும், அவ்வளோ தெய்வீக மனம் இருக்கும். உங்கள் கார் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ் எப்படி நடக்குன்னு பாருங்கள். ப்ளஸ் உங்கள் மனசு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஃபைனலாக இந்த சாரீக்கு வரலாம். இந்த சாரீ எனக்கு யார் கொடுத்தாங்கன்னா, இப்போ நான் ஊருக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, எங்கள் குழந்தை வீட்டுக்கு. எங்கள் எங்கள் நாத்தனா பையனுக்கு வந்து சென்னையில் இருக்காங்க. அவருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிட்டு அவர் வந்து இந்த சாரீ வந்து என் குழந்தை முண்டாட்டி எல்லாருமே சென்னை போயிருந்தாங்க. அந்த நேரம் எனக்கு சென்னை நிச்சயத்துக்கு கூப்பிட்டுருந்தாரு. எனக்கு போக முடியாத சூழ்நிலை வந்து இவங்க ரிட்டனில் வரும்போத எங்கள் நாத்தனார் பையன், எங்கள் ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க கூட பிறந்த அக்கா பையனுக்கு கல்யாணம். அவர் வந்து எங்கள் மூத்த பையனோட ஏழு மாதத்துக்கு பெரியவர். அவர் பேர் மகேந்திரன். அவர் சென்னையில் செட்டில் ஆகிட்டு வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து எனக்கு ரெண்டு குழந்தை பொண்டாட்டிக்கு இந்த சாரி எடுத்து கல்யாணத்துக்கு ரொம்ப பாவப்பட்ட பையன் இருந்தாலும் அவனுக்கு சேஞ்சிருக்கா, ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு இந்த சாரி, இந்த ப்ளவுஸு, பாவாடையெல்லாம் எடுத்து கொடுத்து அத்தைகிட்ட கொடுத்துருங்க. அவர் ஆக்சுவலி இப்போ வரதா இருந்தது ஊருக்கு பத்திரிக்கை எடுத்துகிட்டு. நாங்கள் இப்போ கோயிலுக்கு பத்து போயிருந்தோம் பார்த்தீங்களா, பங்குனி உத்தரத்துக்கு. ஆனால் பத்திரிக்கை அடிக்க முடியல, வர முடியலன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. இப்போ எனக்கு இந்த சாரீ மட்டும் எடுத்து கொடுத்துருக்காரு. அவர் ஃபோன் பண்ணி பர்சனலாக என்கிட்ட என்ன கேட்டார், அத்தை மாமா இல்லைல்ல, அதனால் உங்களுக்கு மட்டும் நான் சாரீ எடுத்து கொடுத்து விட்டுருக்கேன், அ சித்தியை நான் அத்தைகிட்ட கொடுத்துருக்கேன். பாபுனா எங்கள் பையன், பாபு வந்து வேஷ்டி கட்டுவாரா, பேண்ட் ஷர்ட் போடுவாரா, பாபு வந்து என் கல்யாணத்துக்கு வந்து அவருக்கு நான் துணி எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இப்போ நீயே பேசிக்கப்பா, அவனுக்கு வேஷ்டி சட்டை வேணுமா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால் இந்த சாரி வந்து இந்த சாரி வந்துட்டு இல்லை, கலர் என்கிட்ட இல்லை. யார் எது கொடுத்தாலும் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அவங்க கொடுத்துருக்க மனசை பார்க்கணும். இப்போ நான் சென்னைக்கு வந்து ஜூன் நாலாம் தேதி கல்யாணம். ஆனால் நான் சென்னைக்கு தெரியாதுக்கு போனதில்லை. நான் கல்யாணத்துக்கு போகிறேன்னா போகலையான்னு தெரியல. என் கொழுந்த பொண்டாட்டியெல்லாம் போனால் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன். நான் சென்னைக்கு போகிறேன்னா இல்லையா அது உங்களுக்கு ஒரு நான் வீடியோ கொடுக்கேன். இந்த சாரீ எப்படி இருக்குது சொல்லுங்கள். அதனால் கண்டிப்பாக அந்த பையனுக்கு கல்யாணத்தில் ஏதாவது நம்ம பெருசாக செய்யணும். ரொம்ப பாவப்பட்ட பையன். இவ்வளவு தான் அந்த சாரியோட மேட்ரு. வேறு எதுவும் விட்டு போச்சா என்ன? இப்போ எனக்கு கிடைச்ச கிஃப்டில் எல்லாத்துலேயும் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். ரொம்ப லென்த் ஆகிட்டு அப்புறம் நீங்கள் பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க, அநியாயம் பண்ணுறீங்க. எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. எனக்கு எதுவுமே பிடிக்காதுன்னு எதுவுமே இல்லை. எனக்கு யார் எது கொடுத்தாலுமே நான் ரொம்ப welcome பண்ணுவேன், thank you பண்ணுவேன். இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு ரிப்ளை தாங்க. Tata, bye bye, love you, see you. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் பவானி life. Tata, bye bye, love you.